அவர் நினைவை போற்றும் வகையில் அடுத்ததாக கவிஞர் திரு இந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
பிரான்சிஸ் கிருபா என்கிற ஒரு கவிஞரை பற்றிய ஆவணப்படத்தையும் இந்த விழாவையும் படைப்பு குழுமம் மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறது. அவருடைய 3வது ஆண்டு நினைவு விழா இது. ஒரு பிரான்சிஸ் கிருபா வாழ்ந்த காலத்தில் அவரோடு நான் அதிகமாக பழகியவன் இல்லை. அவருடைய கவிதைகளினுடைய ஒரு ஓரத்து வாசகன், அவ்வளவுதான். ஆனால் ஒரு நாள் எனக்கு ஒரு இருதய கோளாறு வந்து நான் மருத்துவமனையில் சேர்ந்தபோது எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அந்த நம்பர் வந்து நான் சேவ் பண்ணி வைக்காத ஒரு நம்பர். அதுலேருந்து வந்த ஒருத்தர் எதையுமே சொல்லாமல் அழறாரு என் குரலை கேட்ட உடனே. யார் இவருன்னு எனக்கு புரியல. அப்புறம் தான் சொல்கிறார், நான் வந்து பிரான்சிஸ் கிருபா அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து எனக்கு புரியவே இல்லை. நாங்கள் வந்து நேரில் சந்தித்ததில்லை, பேசியதில்லை. அப்படி ஒரு அன்பை வந்து பரிமாறுவதற்கு முடியக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயம். இப்போ பிரான்சிஸ் கிருபாவை பொறுத்த மட்டும் எனக்கு அடிக்கடி நினைவுக்கு வருவது இதுதான். நான் ஒரு முறை ஒரு சிக்கலில் மாட்டினேன். நான் அந்த குமுதத்தில் ஒரு பெரிய ஒரு நீளமான நேர்காணல் கொடுத்தபோது என்னை தமிழில் இருக்கிற கவிஞர்களை பற்றி சொல்லுங்கள்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், தமிழில் கவிதை எழுதுபவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் கவிஞர்கள் இல்லைன்னு சொன்னேன். சொன்ன உடனே குமுதத்தில் என்ன செய்யிட்டாங்க, அதை ஒரு வால் போஸ்டரில் தமிழில் கவிஞர்கள் இல்லைன்னு சொல்லி இந்திரன் அப்படின்னு போட்டாங்க. எனக்கு ஏராளமாக திட்டி முகநூல்லெல்லாம் என்னை போட்டு என்னதான் ஆச்சு இவருக்கு அப்படின்லாம். நான் ஏன் இப்படி சொன்னேன்னு சொன்னால், நானெல்லாம் கவிதை எழுதுபவன், உட்காந்துக்கிட்டு நேரம் காலம் அதுக்கான நேரம் மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு வந்து மொபைலில் ஃபேஸ்புக் பார்க்குற நேரம், இது பார்க்குற நேரம் இல்லாத ஒரு நேரம் இருக்குல்ல, அந்த நேரத்தில் நாங்கள்லாம் கவிதை எழுதுபவர்கள். ஆனால் கவிதையை எழுதுவது என்பதும் கவிதையை வாழ்வது என்பது வேறு. கவிதையை வாழ்தல் தான் கவிஞர், அவன் தான் கவிஞன். இந்த இடத்துல நான் அடிக்கடி சொல்கிற விஷயத்தை சின்ன சுருக்கமாக சொல்கிறேன். மகாகவி பாரதி ஒரு தடவை புல்வெளியில் அமர்ந்திருக்கிறார். அந்த புல்வெளியில் அமர்ந்திருக்கும் போது பாரதிதாசன், கனகலிங்கம், இந்த வாரா எல்லாரும் சுற்றி அமர்ந்திருக்கிறார்கள். திடீரென்று அது ஒரு மாலை நேரம், சூரியன் மறைந்து கொண்டிருக்கிறது. மகாகவி மட்டும் இவங்க பேச்சிலெல்லாம் ஈடுபடாமல் ஏதோ அந்த நெட்டு குத்து அந்த சூரியனையே பார்த்துக்கிட்டு இருக்கார். திடீர்னு எழுந்து நின்று அவர் வந்து ஒரு பாட்டு பாடுறார். தங்கம் முறுக்கி தணல் குறைத்து தேனாக்கி எங்கும் பரப்பியதோர் இங்கிதம் அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறார். அப்படி பெருசாக பாடிட்டு அடுத்த நிமிஷம் அப்படியே புல்வெளி மேலே அப்படியே மூர்ச்சையை விழுந்துடுறார்.
இதை நான் அடிக்கடி சொல்வேன், இது ஒரு சைக்கோசோமேட்டிக் ஆக்டிவிட்டி. இந்த ஃபிசியாலஜியும் சைக்காலஜியும் ஒன்றா சேர்ந்து ஒரு கவிஞனை, அது வந்து கவிதையை வந்து எழுதுதல் அல்ல, கவிதையை வாழ்தல். அந்த கவிதையை வாழ்தல்ன்றதை பற்றி இது ஏதோ ஒரு கவைக்குதவாத கருத்தை நான் வச்சிருக்கிறது மாதிரி எனக்கு அடிக்கடி தோணும். ஆனால் பிரான்சிஸ் கிருபாவை பார்த்த பிறகு எனக்கு அது கவிதையை வாழ்ந்தவன் அவன், கவிதையை வாழ்ந்தவன். ஏன்னா பிரான்சிஸ் கிருபா அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் சந்தித்தேன். அவர் என்கிட்ட பேசின பிறகு ஒரு பரவாயில்லையே நம்மளே தெரிஞ்சு வச்சிருக்கார் ஒருத்தர்னு சொல்லி அவரோட சந்திக்கிற சந்தர்ப்பங்கள்லாம் கிடைச்சிது. அப்போ பார்த்தா அவரை நோக்கி அவர் வந்து பல குரல்கள் அவருக்கு கேட்கும். அவர் கொஞ்சம் மனநிலை குன்றி இருந்த நேரத்தில் அவரை வந்து சேர்த்து இருந்த நேரத்தில் சேர்ந்த பல குரல்கள் கேட்கும். அந்த குரல்களுக்கெல்லாம் செவி மடுத்து அபூர்வமான குரல்களை எடுத்து கவிதையாக எழுதியவன் அவன். கவிதை எழுதுவன்ற வார்த்தையை சொல்ல முடியாது. இப்போ வந்து பிரான்சிஸ் கிருபானுடைய அந்த ஆவணப்படத்தை பார்த்தபோது பரவாயில்லையே, தமிழ் இலக்கிய உலகம் அவ்வளோ ஒன்றும் கேவலமானதாக இல்லை. நினச்ச தமிழ் இலக்கிய உலகம் ரொம்ப ஒரு கேவலமானது, வணிகத்தனமானது, ரொம்ப சரியான கவிஞர்களை அடையாளம் காண தெரியாதது. அசோகமித்திரன் கூட ஒரு தடவை சொல்லியிருக்கார், தமிழ் எழுத்தாளர்களை அடையாளம் காண தெரியாதது தமிழ் சமூகம்னு. ஆனால் அப்படிப்பட்டது இல்லைன்றது இன்றைய கூட்டத்தில், இந்த படைப்பு செய்த இந்த கூட்டத்தில் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. எல்லாத்த விட இவருக்கு ஒரு ஆவணப்படம் தயாரிக்கணும்னு ஒரு தம்பி, அவர் வந்து இந்த ஆவணப்படம் தயாரிக்கணும் பிரான்சிஸ் கிருபாவை பற்றி ஒருத்தர் யோசிக்கிறாரு சொன்னால் அதுவே போதும். அவரும் வந்து அது போல் கலையை வாழ்பவர். இல்லைன்னா அவருக்கு யாரும் ஸ்பான்சர்ஷிப் கொடுத்ததால எனக்கு தெரியல. அவர் வந்து கேமரா தூக்கிக்கிட்டு போய் அவர் ஒரு தடவை என்ன நான் கேள்விப்பட்டேன், அவர் வந்து அது போல் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது டாக்குமெண்ட்ரி எடுத்து அப்படி முடிச்சுட்டு போயிடும்போது ஒருத்தர் வந்து அவரை அழைச்சிட்டு போய் வழி கூட்டும்போது அவர் கையில் ஏதோ பணம் கொடுத்ததா கேள்விப்பட்டேன். அவர் அதெல்லாம் வேணாங்கன்ட்டார். அப்படிப்பட்ட வந்து அவன் ஆவணப்படம், இதுதான் அந்த ஆவணப்படத்துக்குள் அவர் அங்கே காணவே இல்லை. இந்த ஆவணப்படத்தை எடுத்தவர்கள் எல்லாம் பெரும்பாலும் அவர்களே படம் முழுக்க பேசி முடிச்சிருவாங்களே, இந்த தம்பி எங்கே காணுமே காணுமேன்னு பார்த்துட்டு இருக்கேன். கடைசியாக இந்த ஓரத்தில் அப்படி வந்து போனார். எனக்கு பெரிய நிம்மதியாக இருந்தது. இப்படிப்பட்ட வாசகர்கள், கலையின் மீது நேசம் கொண்டவர்கள் தமிழ் மண்ணில் இருக்கிறார்கள் என்பது மாபெரும் ஆறுதல் இருக்கிறது. இந்த கூட்டத்தில் இத்தகைய ஒரு அப்போ வந்து பிரான்சிஸ் கிருபான் அடுத்ததான் இந்த புத்தகம் ஓலங்கள் சுழலும் உடைந்த இசைத்தட்டு. ஐயோ எவ்வளோ பெரிய சோகம்.
இது ஒரு உடைந்த இசைத்தட்டு. இதில் கேட்பதில் இசை அல்ல, ஓலங்கள். ஓலங்கள் சுழலும் உடைந்த இசைத்தட்டுன்னு தலைப்பை கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம், அவர் எழுதின எழுத்து கையெழுத்து பிரதிகள், அவர் பேப்பரில் கிறுக்கினது, அங்கே கிறுக்கினது, இங்கே கிறுக்கினதெல்லாம் எடுத்து பதிப்பிச்சிருக்காங்க. அது வந்து ஜின்னாவை வந்து ஒரு கலை ரீதியாக எதையுமே உணரக்கூடியவர். அவர் ஒரு ஹைக்கூ கவிஞர், அவர் கசல் கவிஞர். அதனால் அது போட்டிருக்காரு. இதில் வந்து ஒரு இது நீங்கள் பார்க்க முடியலன்னு நினைக்கிறேன். எழுதி கிறுக்கி கிறுக்கி அடித்து அடித்து எழுதியிருக்கார். இது ரொம்ப அழகாக இப்போ அச்சிட்ருக்காங்க. அதில் அந்த கவிதை சொல்லுது, உங்களிடம் உறங்குவதற்கு ஒரு பேனா அஞ்சுகிறது, உங்களிடம் உறங்குவதற்கு ஒரு பேனா அஞ்சுகிறது, மூடியை மூட முடியாமல் விடிந்து விடுகிறது என் இரவு. எவ்வளோ பெரிய சோகம், எவ்வளோ பெரிய சோகம். வாழ்க்கை வந்து எவ்வளோ பெரிய அபத்தம். வாழ்க்கை வந்து பெருசாக என்ன முடிவை நம்ம தேட போகிறோம்? நம்ம செய்கிற செயல்களுக்கெல்லாம் நியாயங்களை கற்பிப்பதிலேயே நம்ம வாழ்க்கை கழிந்து விடுகிறது. ஐயோ நான் இது செய்தேனே, இது கரெக்டா, இது ரைட்டா, இது ஒத்துப்பாங்களா, அதை ஏற்றுப்பாங்களா, இந்த விசாரணையிலேயே பார்த்தா மூடியை மூட முடியாமல் விடிந்து விடுகிறது என் இரவுன்னு சொல்கிறான்ல. அந்த சோகம் எவ்வளோ பெரிய சோகம். அந்த சோகத்தை வந்து 4 வார்த்தைகளில் ஒரு அப்படியே அந்த பனித்துளி மேலே, ஒரு புல்லின் மேல் இருக்கிற பனித்துளி போல் ஒரு தூய்மையான வார்த்தைகளால் ஒரு நாள் சொல்ல முடிகிறது. எந்த பக்கத்தை தொடர்ந்தாலும் அப்படி தான் இருக்குது. இது ஒரு நிஜமான கவிஞர், கவிதையை வாழ்ந்தவன் அவன். அப்போ கிருபாவை பற்றி பார்க்கும்போது கிருபா வந்து பெருசாக வந்து அர்த்தமாலாம் பேசினதே இல்லைங்க. நான் சந்தித்த ஒரு சில நேரங்கள்லாம் அவர் வந்து அர்த்தமாக பேசினதே இல்லை. அவர் ஏதோ ஒரு கட்டி பிடிப்பார், திடீர்னு சொல்லுவார், ஏதோ ஒன்று சொல்ல, அதில் ஒன்றும் பெருசாக அந்த நேரத்துக்கும் அந்த மேடைக்கும் அந்த சந்தர்ப்பத்துக்கும் பொருத்தம் இல்லாததாக தான் இருக்கும். ஐயோ இந்த ஆள் என்ன இந்த நேரத்தில் இப்படி பண்ணுறானே அப்படின்னு நம்மளாம் சங்கடப்படுற மாதிரி ஆகும். ஆனால் அவர் அந்த நேரத்திலும் தான் யாரோ அதுவாகவே இருந்தார். இந்த சந்தடி மிகுந்த நகரத்திலிருந்து நகரத்தை நீங்குதல் அது இதெல்லாம் பாவம் ஒருத்தர் ரொம்ப புலம்பினார் நம்ம ஆவணத்தில். இந்த நகரத்திலே பல ஆண்டுகளாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த நகரம் எவ்வளோ அருமையானது, பிரான்சிஸ் கிருபா போன்றவர்களை எவ்வளோ அன்போடு அது அரவணைக்கும் என்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஏன்னா நகரங்கள் இடங்கள் இல்லை, அந்த நகரத்துக்குள் அந்த மனிதர்கள் இருக்காங்கல்ல, மனிதர்கள் எல்லா நேரத்திலும் மனிதர்கள் தான். மனிதத்துவம் என்பது எல்லா இடத்திலும் இருக்கிறது. இந்த இடத்துல மேக்சிம் கார்கி சொன்னது மட்டும் நான் சொல்லி ரொம்ப நேரத்தை எடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த ஆவணப்படத்தை பார்த்த பிறகு நான் ஒன்றும் பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் தோணலை. இன்னொன்று பிரான்சிஸ் கிருபா பற்றியெல்லாம் நான் ரொம்ப பழகி தெரிஞ்சாலும் எனக்கு ஒன்றும் தெரியாது. ரொம்ப ஒரு சில சந்தர்ப்பங்களை சந்திச்சிருக்கோம், அவ்வளோதான். அதனால் மேக்சிம் கார்கி சொன்னார், புத்தகம் என்பது என்ன? வாழ்க்கையின் இறந்து போன கருத்த நிழல்.
புத்தகம் என்பது தான் வாழ்க்கையின் இறந்து போன கருத்து நிழல். அதன் பணி உண்மையை ஜாடையாக சொல்வது. அது வெளிப்படையாக சொல்லாது, அது வெளிப்படையாக சொல்லாது. அந்த புத்தகம் உண்மையை ஜாடையாக சொல்வது. ஒரு நல்ல மனிதனை விட, ஒரு நல்ல புத்தகத்தை விட ஒரு கெட்ட மனிதன் சிறந்தவன் சொன்னான். அப்போது அந்த மனிதன்றது மனிதன், மனிதத்துவம் அது எவ்வளோ முக்கியமானது. புத்தகம்ன்றது மனிதன் கண்டுபிடித்த ஒரு விஷயம் தானேங்க. அது எப்படி மனிதனை விட சிறந்ததாக இருக்க முடியும்? சொல்லப்போனால் புத்தகம் படிக்கிறதுன்றது ஆன்டிபயாலஜிக்கல் ஆக்டிவிட்டின்னு சொல்லி ஜான் அப்டேக் என்கிற நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க எழுத்தாளர் சொல்கிறார். புத்தகம் என்பது ஆன்டிபயாலஜிக்கல். ஏன்னா அந்த புத்தகத்தை படிக்கிறதுக்காக கண்கள் படைக்கப்படலை. ஒரு குறிப்பிட்ட எழுத்தில் ஒரு போட்ட இடத்தையே அப்படியே உத்து பார்த்துக்கிட்டு படிக்கிறதுக்காக படைக்கப்படலை. அது வந்து தூரத்தில் ஒரு விலங்குகளை பார்த்து ஓடி போய் வேட்டையாடி எல்லாம் பண்ணுறதுக்காக படைக்கப்பட்டது தான் அந்த கண். அதனால ஆன்டிபயாலஜிக்கல் ஆக்டிவிட்டியில் நான் ஈடுபடுறேன். ஏனெனில் மனிதனுடைய கனவுகள் அனைத்தும் புத்தகங்களில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே தான் அவர்கள் எல்லோரும் இதை நோக்கி போகிறார்கள். இந்த இடத்துல தான் எடுத்த உடனே இந்த புத்தகத்தை எடுத்த உடனே போட்டிருக்க ஒரு பிரான்சிஸ் கிருபானுடைய ஒரு வார்த்தை, நாம் விலை கொடுத்து வாங்கும் சடலமே, விலை கொடுத்து வாங்கும் சடலமே புத்தகம். நாம் அதை வாசிக்கும் போதே அது உயிர் தெழுகிறது. எனவே பிரான்சிஸ் கிருபாவின் கவிதைகளை வாசித்து அவருக்கு புதிய உயிர் கொடுப்போம். சிலுவையில் கலை எனும் சிலுவையில் அறையப்பட்ட கலைஞன் பிரான்சிஸ் கிருபா. அவனை சிலுவையிலிருந்து மூன்றாம் நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் உயிர் தழ வைப்போம். நாம் அவரது நூல்களை வாசிப்பதின் மூலமாக, கவிதைகளை சுவாசிப்பதின் மூலமாக. நன்றி.